ஹாய், உங்கள் நாக்கு ஒரு அதிசயமான உறுப்பு. உங்களைப் போலவே அதுவும் தனித்துவமானது தெரியுமா? நம்ம நாக்கில் உள்ள சிறிய பம்ப்ஸ் மற்றும் ரிட்ஜுகள் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமானவை, ஃபிங்கர்பிரிண்ட் போல. இது இன்னும் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்படலைன்னு சொல்கிறாங்க. அது சரி, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டா நாளைய விஞ்ஞானிகள் என்ன செய்ய? ஆனால் இது உண்மையாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பம்ப்ஸ்களில் பத்தாயிரம் TasteBuds கள் இருக்குமாமா. ஒவ்வொன்றிலும் Microvilli என்ற சிறிய முடிகள் இருக்கும். இவை உங்கள் உணவை ரசித்து சுவைத்து மூளைக்கு ரிவ்யூ அனுப்பும். ஒரு சூப்பர் ஃபுட் கிரிட்டிக் போல. யாருக்கு தெரியும், ஃப்யூச்சரில் நாக்கை நீட்டு ஸ்கேன் செய்யணும்னு ரோபோட்டுகள் ரெடியாக நிற்கலாம். இந்த விஷயத்த உங்கள் நண்பர்களுக்கு சொன்னால் சந்தோஷப்படுவாங்கள்ல? கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய் பாய்.